வணக்கம்ப்பா. இந்த இரத்த குழாயில் அடப்பு இருந்தாத்தே இருதய பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இரத்த குழாயில் வந்து அடப்பு இல்லாமல் ஃப்ரீயாக ரத்தம் ஓடணும்னா இந்த அதுக்கு செம்பருத்தி பூ வந்து ஒரு நல்ல ஒரு வைத்தியம். அது தங்கச்சத்தெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த செம்பருத்தி பூ ஒரு அஞ்சு பூ, காஞ்ச பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மரகத்தை இது இருக்கும்ல இதாட்டம், அதை பிச்சு போட்டுட்டு காம்பையும் பிச்சு போட்டு அந்த இதழ்களை மட்டும் அஞ்சு பூ அளவுக்கு எடுத்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணிக்குள்ளே போடணும். போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி, இவ்வளோ இஞ்சி எடுத்து தோல் சீவி அதை நல்லா தட்டி அதை தண்ணிக்குள்ளே போடணும். போட்டு கொஞ்ச நேரத்தில் அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை ரெண்டு நிமிஷத்தில் கொதிச்சா அந்த பூரா எசன்ஸ் பூரா இறங்கிடும். அதுக்கப்புறம் வடிச்சிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு சொட்டு இப்போ எலுமிச்சஞ்சாறு எலுமிச்சஞ்சாறு விட்டிங்கன்னா அப்படியே செவப்பாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது தேன் கலந்து நீங்கள் எப்படி ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இரத்த குழாய் அடைப்பு சரியாக போகும்.